கண்ணீரோட இன்னைக்கு அப்படி வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டு.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது.
சாலையில நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பு தான் நேரடியா உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க, விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அப்படி வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டுது.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
சட்டமன்றத்தில் அமைச்சர் என்ன சொன்னாரு? தினந்தோறும் 2000 மூட்டை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்தா சொன்னாரு. ஆனா இங்க வந்து லோட்மேனை கேட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு 900 மூட்டை தான் நாங்க நேரடி கொள்முதல் நிலையத்துல நாங்க மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் 2000 மூட்டை இங்க நேரடி கொள்முதலில் எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை எடை போட்ட மட்டும் இல்லை, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல. இந்த மூட்டையில குடோன்ல இருந்து வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட 15 நாள இந்த காட்டூர் பயிலுக்கின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில் நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பு தான் நேரடியாக உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க, விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அப்படி வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டுது.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
எத்தனை மூட்டை? எத்தனை ஏக்கரு? 15 ஏக்கர். 15 ஏக்கர் நெல் முளைச்சி போச்சு. கொஞ்சம் கூட நீங்க வந்து போட முடியல. எத்தனை மூட்டை ஆகும்? எவ்வளவு மூட்டை ஆகும்? 500 மூட்டை. ஒருத்தர் மூட்டை 500 மூட்டை.
ஆமா,
எங்களுக்கே வந்து 1000 மூட்டை இருக்கு சார். 1000 மூட்டை. ஆமா, ரோட்லேயே ரோட்லேயே கிடைக்கும். கொஞ்சம் கூட கொண்டாந்து சரி, இதுக்கு தார் படுத்தா ஈர்படுத்தலாம் உங்களுக்கு கையில் இல்லையா?
எதுவுமே கிடையாது. இருக்கு, இருந்தாலும் கீழால தண்ணி போகுது சார்.
தார் படுத்தா போட்டா முளைக்கிறது, கீழே முளைச்சி தண்ணி முளைச்சி விட்டாலும் ஈரம் கண்டுக்கிறது.
கீழால தண்ணி போகுது.
வேலையை வந்தா ஈரம் தான் முளைச்சி.
ஆ
எவ்வளவு நாள் கொட்டி வச்சிருக்கீங்க? 20 நாள் கிடக்கு. 20 நாள் கொள்முதல் செய்யல.
கொஞ்சம் பீடி பேர் டேய்.
இவ்வளவு தானே இன்னும் உங்களுக்கு கூடுதலா இன்னும் எங்க குவிச்சு வச்சிருக்கீங்க?
நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்க. நீங்க தள்ளி போகாதீங்க, குறுக்க எடுக்கிறவங்க.
எத்தனை ஏக்கர் பயிர் பண்ணீங்க?
5
5 ஏக்கர். 5 ஏக்கர் நிலம் வந்து குவிச்சு வச்சிருக்கிறீங்க. எல்லாம் நெல்மணிலாம் பொழிச்சு போச்சு.
இது வந்து கூட்டுறவு சங்கத்திலையும் நேஷனல் பேங்க்லையும் எங்களுக்கு தள்ளுபடி அளிக்கும். ஐயா தான் இதை வந்து நீங்க செஞ்சாதான், நீங்க போராடாதான் எங்களுக்கு கிடைக்கும். வேற யார் போனாலும் எங்களுக்கு கிடைக்காது. விவசாய பாரம்பரிய குடும்பத்தை நீங்க, நாங்களும் அதே பாரம்பரிய குடும்பத்தில் இருக்கோம்.
தஞ்சை மாவட்டத்தில் விவசாயி அழிஞ்ச மாதிரி யாரும் அழியலைங்க. கொஞ்சோண்டு விட்டு போதும். விட மாட்டேங்கிறாங்களா?
ஊர் புரியுமே வந்து அறுவடை செய்யும்போது கொள்முதல் செய்யல, அரசு கொள்முதல் செய்யல, எல்லாம் முளைச்சு போச்சு.
சட்டமன்றத்தில் அமைச்சர் என்ன சொன்னாரு? தினந்தோறும் 2000 மூட்டை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்தா சொன்னாரு. ஆனா இங்க வந்து லோட்மேனை கேட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு 900 மூட்டை தான் நாங்க நேரடி கொள்முதல் நிலையத்துல நாங்க மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் 2000 மூட்டை இங்க நேரடி கொள்முதல எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை எடை போட்ட மட்டும் இல்லை, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல. இந்த மூட்டையில குடோன்ல இருந்து வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட 15 நாள இந்த காட்டூர் பயிலுக்கின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியா உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க, விவசாயிகள் கண்ணீரோட இன்றைக்கு அவருடைய வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டுது.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது. தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.